தர்பூசணியில இருக்கக்கூடிய தோல் பகுதியை சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய 5 முக்கிய நன்மைகள் என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ தோல்னா அந்த எக்ஸ்டர்னல் கிரீன் கலர்ல இருக்கக்கூடியது ரொம்ப ஹார்டா இருக்கும், அதை ஆப்வியஸ்லி சாப்பிட முடியாது. ஆனா இந்த கிரீனுக்கும் ரெட்டுக்கும் நடுவுல ஒரு ஒயிட் லேயர் இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுல என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்பர் 1, அதுல நிறைய ஃபைபர் இருக்கு. ஆல்சோ உங்க மெட்டபாலிசத்தை இம்ப்ரூவ் பண்றதுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த ரெட் கலர் வந்து நல்லா டேஸ்டா இருக்கும், ஒயிட் வந்து டேஸ்ட் இருக்காது அப்படின்றதுனால நிறைய பேர் தூக்கி போட்டுறாங்க. பட் நீங்க அப்படியே கட் பண்ணும்போதே அந்த ரெட்டோட சேர்த்து ஒயிட்டையும் கொஞ்சம் சாப்பிடும்பொழுது ரொம்ப அவ்வளோ பெரிய டேஸ்ட் வித்தியாசம் தெரியாது. ஸோ அதையுமே நீங்க நல்லா அடி வரைக்கும் சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. நம்பர் 2, இந்த வெள்ளை பகுதியில சிட்ரூலின் அப்படின்ற ஒரு அமினோ அமிலம் இருக்குது. இது ரத்த நாளங்களை விரிவடைய செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் 3, இதே சிட்ரூலின் தசைகளுக்கு ஆக்சிஜன் வழங்க உதவி பண்ணுது. அதனால தசைகள் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்பர் 4, இதுல இருக்கக்கூடிய பொட்டாசியம் அப்புறம் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரியான சிட்ரூலின் இது வந்து ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவி பண்ணுது. ஆல்சோ இதுல இருக்கக்கூடிய நார்ச்சத்து இது ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால ஸ்டொமக் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையுமே வராது அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் 5, ரத்தத்துல இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் மற்றும் சர்க்கரை அளவு இந்த தர்பூசணியில இருக்கக்கூடிய அந்த வெள்ளை பகுதி வந்து குறைக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த மாதிரியான பல நன்மைகள் தர்பூசணியில கிடைக்குது. முக்கியமா அந்த தர்பூசணியோடைய அந்த வெள்ளை பகுதியையும் சேர்த்து நீங்க சாப்பிடும் பொழுது, அதுக்காக பெரிய அந்த தோல் ரொம்ப ஹார்டா இருக்கிறது சாப்பிடணும்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காதீங்க. அது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த அந்த வெள்ளை பகுதி எவ்வளவு உங்களால முடியுதோ அப்பப்ப நீங்க சாப்பிட்டு வரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.